கவிஞர் தமிழொலியின் நூற்றாண்டு நிறைவு விழா சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இன்று காலை கொண்டாடப்பட்டது. பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை மற்றும் பச்சையப்பன் வாசகர் வட்டம் இணைந்து நடத்திய இந்த விழாவில் தமிழ் உள்ளவரை கவிஞர் தமிழொலி வாழ்வார் என்ற புத்தகத்தை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். பேராசிரியர் முனைவர் கணேசன் எழுதிய இந்த நூலை சிந்தன் புக்ஸ் வெளியிட்டிருந்தது. இந்த நிகழ்வில் கவிஞர் தமிழொலி எனக்குள் கடத்திய செய்தி என்ற தலைப்பில் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களைச் சேர்ந்த 100 குழந்தைகள் கலந்து கொண்டு உரையாற்றினர். கவிஞர் தமிழொலி விரும்பிய ஜாதி மத பேதமற்ற சமூகம் படைப்போம் என்று குழந்தைகள் அனைவரும் உறுதியேற்றனர்.
முன்னும் பின்னும் பாடம் பாடிய ஒரு பையன், பள்ளி செல்லா ஒரு பையன், மூடனானான் முன்னாலே, மூட்டை சுமந்தான் பின்னாலே, சொல்லை கேளா ஒரு பையன், துள்ளி திரிந்த ஒரு பையன், கண்ணானான் முன்னாலே, கட்டை சுமந்தான் பின்னாலே, போகி திரிந்த ஒரு பையன், சுற்றி திரிந்த ஒரு பையன், தேம்பி திரிந்தான் முன்னாலே, தெருவில் நின்றான் பின்னாலே. கல்வி கல்வி நமக்கு கண்ணாகும், கண்ணால் நாம் சொன்னாகும், செல்வம் எல்லாம் நற்கல்வி, சிந்திப்பாய் என் செல்வி, வீட்டுக்கேற்ற விளக்கம்மா, வேண்டும் கல்வி ஒழுக்கம்மா, பாட்டுக்கேற்ற கண்ணம்மா, படிக்க வேண்டும் பெண்ணம்மா. கவிஞர் தமிழொலி சமதர்ம tamilnadu சமதர்ம அமைந்திட வேண்டும் என்பதை தனது படைப்புகள் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். கவிஞர் தமிழொலி விரும்பிய சாதி இல்லாத, வர்க்கபேதம் இல்லாத சமத்துவ சமூகம் படைக்க குழந்தைகளாகிய நாங்கள்.